ஆண்டவரின் திருப்பெயரிலே வாழ்த்துகின்றோம். 38வது நாளிலே நாம் கிறிஸ்து பிறப்போடு இணைந்திருக்கின்ற நிகழ்வுகளை தியானிக்கின்றோம். இந்த ஞானிகள் குழந்தை இயேசுவை வணங்கினார்கள். இப்போது திரும்ப நாட்டுக்கு போக போகிறார்கள். இதற்கிடையே நடந்த ஒரு நிகழ்வு என்னவென்றால், ஏரோது இந்த ஞானிகளிடத்திலே கேட்டுக்கொள்கின்றார், நீங்கள் குழந்தையை கண்ட பிறகு திரும்ப என்னிடத்திலே வந்து விவரங்களை பகிர்ந்து செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அந்த நேரத்திலே இவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தி காத்திருக்கிறது. குழந்தை இயேசு வணங்கியவர்கள் திரும்ப போகிறார்கள். மத்தேயு 2:12 பார்க்கின்றோம். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். இந்த கனவு அவர்களுக்கு ஒரு வெளிப்பாடு. இவர்களை பாதுகாக்கவும் குழந்தையை பாதுகாக்கவும் இறையரசு கட்டப்படுவதற்காக ஆயத்தங்களை செய்யவும் தன்னை அர்ப்பணிக்கின்ற கடவுள் இப்பொழுது இவர்களுக்கு வேறு வழியை காண்பிக்கின்றார். குழந்தை பிறப்பினுடைய செய்தியை விண்மீன் வழியாக, நட்சத்திரம் வழியாகவும் வார்த்தையின் வழியாகவும் காண்பித்த கடவுள் திரும்ப இவர்களுக்கு கனவிலே ஒரு தெளிவை கொடுக்கின்றார். அவர்களை பாதுகாத்து கொள்ள, குழந்தை இயேசுவை பாதுகாக்க. குழந்தை இயேசுவை வணங்கிய பிறகுதான் தாங்கள் வந்த பயணம் வெற்றிகரமாக முடிந்தது உணர்கிறார்கள். அதே நேரத்திலே அவர்கள் தப்பித்து கொள்ள வேண்டும். இந்த ஏரோதுவான கொடுமையானவன், குடும்பத்தையே அழித்தவன். 11 வயது முடிகின்ற தன் மகனை நீச்சல் குளத்திலே விட்டுவிட்டு ஆட்களை அனுப்பி நீச்சல் குளத்தின் அடியிலே அவன் நீந்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவனுடைய தன் மகனுடைய காலை இழுக்க செய்து மூச்சு திணற வைத்து கொலை செய்தவன் இந்த ஏரோது. தன் தாய்மாமனையும் கொலை செய்தவன், மகன்களை கொலை செய்தவன், குடும்பத்தை அழித்தவன். இந்த அளவுக்கு தன் ஆட்சிக்கு ஏதாவது இடையூறு வரும் என்றால் எவரை விட்டு வைக்க மாட்டான். அந்த வகையிலே யூதருக்கு ராஜாவை பிறந்ததற்கு எங்கே என்று கேட்டவுடனே அவன் கலங்கினான்.
ஒருவேளை இந்த ஞானிகள் சென்று ஏரோதிடத்திலே கூறியிருந்தால், குழந்தை இயேசுவை கண்டதையும் வணங்கியதையும் கூறியிருந்தால், அன்றே ஒருவேளை குழந்தை இயேசு கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இப்பொழுது இவர்கள் எச்சரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வேறு வழியாக சென்றதாக இந்த 12ஆம் வசனம் நமக்கு சொல்கிறது. கடவுள் திருப்பணி நிறைவேற்ற திருப்பணியாளர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றார். திட்டங்கள் நிறைவேற செயல்பட வழிவகை செய்கின்றார், உணர்த்துகின்றார். அது கனவிலே உணர்த்தப்படுகிறது. அப்படி உணர்த்தப்படுகின்றவர்கள் அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள். கீழ்ப்படிவதனாலே கடவுள் திட்டம் நிறைவேறி வருகிறது. நமது வாழ்க்கையிலே வசனத்தை படிக்கின்ற நாம் எப்படியெல்லாம் கீழ்ப்பணிந்து நடந்து வருகின்றோம், வசனத்தோடு பயணிக்கின்றோம், வசனத்தினுடைய ஆழ்ந்த உண்மை அறிந்திருக்கின்றோம் என்ற ஒரு புரிந்து கொள்ளுதல் என்ற ஒரு அணுகுமுறை நமக்கு அவசியமாக்கப்படுகிறது. நாம் நிதானமாக வார்த்தை வாசிக்க ஆரம்பித்தாலே இவையெல்லாம் நம்மளால் செயல்படுத்த முடியும். எனவே நாம் குடும்பமாக இந்த ஆண்டிலே வசனத்தை வாசிப்பதிலே அக்கறை காண்பித்து அதை நாம் மனதிலே ஆழமாக பதிய வைத்து அதை தியானித்து நம்மால் எந்த அளவுக்கு இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியும், இதை பிறருக்கு வழங்க முடியும் என்ற ஒரு புரிந்து கொள்ளுதலே, ஒரு முடிவிலே, ஒரு திட்டத்திலே நாம் நம்மை உட்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இந்த ஞானிகள் ஒருவர் திரும்பி தான் ஆஸ்தார பணி செய்த இடத்திலே இருந்த அந்த வழிபாட்டு தலத்தையே ஒரு ஆலயமாக்கியதை சிலர் கூறுகிறார்கள். ஈரான் நாட்டிலே அங்கு ஜொராஸ்ட்ரிசம் என்ற சமயம் இருக்கிறது. அதன் ஆசாரியனாக தான் இந்த ஞானிலே ஒருவர் இருந்தாராம். அவர் என்ன செய்தாராம்? தங்களுடைய வழிபாட்டு தலத்தையே கிறிஸ்துவனுடைய வழிபாட்டு தலமாக மாற்றி அங்கு கிறிஸ்துவின் ஆன்மீகத்தை வளர்த்ததாக பல எழுத்துக்கள், மரபுகள் இருந்து வருகிறது. ஆரம்ப கால பணிகள் பெரிய மாற்றங்களை கொடுத்தன. நாமும் மாற்றங்களை கொடுக்க கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க நம்ம அர்ப்பணிப்போமாக. அன்பின் ஆண்டவரே, வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் தெளிவோடு புரிந்து கொள்ளவும் உமது திட்டத்தை நிறைவேற்ற எங்களை நீர் பயன்படுத்தியருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.